எடுத்துட்டேன்.
இது வேற சின்ன முள்ளு, உன் பேச்சு கேட்டு சின்ன முள்ளு.
ஆ, இது ரொம்ப பொடி முள் வராது. இப்போ தான் கட்டணும் மாற்றி.
ஏய், என்னன்னே தெரியல. நான்
நிப்பாட்டிங்க.
இப்படிலாம் மேயும் கண்டா நேற்று மேய்க்குது இப்படிலாம்.
இல்லை இல்லை, வேறு தானே வவ்வால் நினைக்கிறேன். கண்டா இது என்ன இது? கிட்ட வாங்க கொஞ்சம்.
என்ன ப்ரோ டேங்க்? என்ன ப்ரோ இது நீட்டாக இருக்குது ப்ரோ.
ஏய், வரமாட்டேங்கிறாரு.
நீட்டாக இருக்குது.
ஏய், பொறுமையா இருக்குடா.
அதுக்கு மேலே விட்றாதீங்க. டபுள் முள் வர கட்டிங்க. முள் எதனா ஒன்று ஏற போகுது. கையை இருக்குதா?
பிரச்சனை இல்லை.
இது
கட்டின ஒரு முள்ளு நரம்புல புள்ளியோடு முள்ளு.
ப்ரோ அந்த முள் ஸ்ட்ராங்கு முள். ஆனால்
முள்ளு ஸ்டாங்குடா, நரம்பு வீக்குடா.
ம் ரெட் லைன்லேயே கட்டினீங்களா? அப்படி எப்படியாச்சும் நிப்பாட்டி எடுத்துருங்க. விட்டுலாம் ஆட விட்டிலாம் வராது. இல்லை ப்ரோ, வாயிலேருந்தா ஒரு மீன் இப்போ சும்மா தான் வச்சுது அது. ப்ரோ லோகு ப்ரோ, லோ சரியான சைஸ் அது.
என்ன தெரிஞ்சது.
ஆமாம் லோகு தான் ப்ரோ, நான் பார்த்தேனே. மேலே முதுகு பார்த்து லோகு தான். முதுகு பார்த்துறேன், சைஸ் லோகு. ஆனால்
கையில மாட்டோன்னு இருக்குது.
நீங்கள் அச்சு பார்க்கணும்னு இப்போ தான் சொல்லியிருந்தேன், கரெக்டாக ஆச்சு.
ஏய், இது என்னடா இந்த அளவுக்கு மேயுது? நாங்க இவ்வளவு நேரம்லாம் விடவே இல்லடா.
போட்டோ நேற்றுலாம்.
ப்ரோ எத்து பார்க்குறீங்களா? சின்ன முள்ளு லாக் ஆயிருக்கு, எப்படி இருக்கும் இப்போ? சோக்கு சோக்குப்பா.
சின்ன முள்ளு தானே அவ்வளவு தூக்கி விடுங்க.
பிடிச்சிக்கிறீங்களா
அதே முள்ளு தான். பவுலு.
பவுலு, நான் தான் சொன்னேன் பவுலு.
ப்ரோ? ஒரு முள்ளு காலி ப்ரோ.
ஏய்,
சரியான லாக்கு பவுலு.
இங்க காட்டுங்க, எங்கே
சூப்பர்ண்ணா.
நான் தெளிவா இருக்குது இது.
லாக் ஆயிருக்கு
பிரைடர் கட்டாயி நரம்பு நின்றுக்குது பாருண்ணா.
ப்ரோ? அது இப்போ கட்டின முள்ளு, பொடி முள்ளு.
இது வாயில முள்ளுக்கு பார்க்கலாம்.
சொல்லு சாமி. இதோ இதோ ஏரியா தானே சாமி, இரு, வரேன்.
ஏய் என்ன, எல்லா மீனும் தூக்கி போடு, அவருக்கு எது வேணுமோ ஒன்று எடுத்து
ஆ எடுத்துருங்க, காட்டுங்க.
ஒன்று போட்டு வரேன்.
பெருசா.